என் பேர் சுதாங்க. நாங்கள் வந்து மதுரை மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம். மதுரை மாவட்டம் இங்கே மிளகரணை வில்லேஜ்லேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து நாங்கள் தோட்டத்தில் வந்து போர் போட்டோம். போர் போட்டுட்டு கரண்ட்டுக்கு கொடுத்துருந்தோம். கரண்ட்டு வந்து எங்களுக்கு கிடைக்கலங்க. அதனால் வந்து இந்த கேடெக் சோலார்னு சொல்லிட்டு நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம். பார்த்துட்டு அதை கொஞ்சம் நல்லா ஃபாலோ பண்ணி ஒரு மாதம் 1.5 மாதம் ஃபாலோ பண்ணி பார்த்தேன். பார்த்துட்டு அது எனக்கு கொஞ்சம் யூடியூப்பில் பார்க்கும்போது திருப்தியாக இருந்துச்சு. சரி, அவங்கள கான்டாக்ட் பண்ணேன். அவங்களும் திருப்திகரமாக எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்கள வந்து ஃபீல்டுக்கு வந்து பார்க்குறோன்னு சொன்னாங்க. ஃபீல்டுக்கு வந்து பார்த்தாங்க. பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேஸ்லேயே வந்து எங்களுக்கு சோலார் வந்து பிளான்டேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்னதை விட கொஞ்சம் வேகமாகவே பண்ணி கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்ச மாதிரி 1.5 இன்ச்சு அளவுக்கு தண்ணியும் சீக்கிரமே நல்லா எடுத்து கொடுத்துட்டாங்க. சோலார் எல்லாமே நல்லா ஸ்டாண்டர்டாக போட்டிருக்காங்க. எல்லாமே பண்ணியிருக்காங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் கரெக்டாக திருப்திகரமாக எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க கேடெக்லேருந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் வேறு யாரும் விவசாயிகள்லாம் பார்க்குறவங்கெல்லாம் நீங்கள் இப்படி கரண்ட் இல்லாதவங்க கஷ்டப்படுறவங்க இப்படி இந்த மாதிரி கேடெக் இது சோலாரை வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்கள நீங்கள் அணுகலாம். நல்லா யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு எல்லாமே அவங்களே டீட்டெயில்ஸ்லாம் நல்லா சொல்லி கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு திருப்திகரமாக எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன அளவுக்கு அவங்க சொன்னாங்க 1.5 இன்ச்சு தண்ணி எடுத்து தருவோம்னு, அதை நல்லாவே எடுத்து கொடுத்துட்டாங்க. சீக்கிரமும் வேலையெல்லாம் சொன்ன டயத்தோட சீக்கிரம் பண்ணி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்கன்னா.